அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சபரிமலை என்ற வார்த்தையை கேட்டவர்களை பக்தி பிரவகமெடுக்க வைக்கும் விஞ்ஞானம் தரும் சில திருத்தலங்களில் சபரிமலையும் ஒன்று. அத்தலத்தின் பற்றிய சிறப்புகளையும் அத்தலத்தை பற்றி நீங்கள் அறியாத சில சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். போகலாம். சபரிமலை என்ற பெயர் வருவதற்கு காரணமே ஒரு பெண் தானாம். யார் அந்த பெண், அந்த மலைக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் என்ற இந்த பகுதியில் விளக்கமாக தெரிந்து கொள்வோம். சபரிமலை என்ற வார்த்தையை கேட்பவர்களுக்கு பக்தி பிரவாகம் எடுக்க வைக்கும் மெய்ஞானம் தரும் சில திருத்தலங்களில் சபரிமலையும் ஒன்று என்று எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம்தான். சபரிமலை ஐயப்பனின் அருளை பற்றி கேட்டால் நாம் கால் கணக்கில் பேசிக்கொண்டே போகலாம். அதிலும் கார்த்திகை மாதம் தொடங்கிவிட்டால் 8 திசைகளிலும் ஒலிக்கும் குரலாக ஐயப்பனின் நாமம் தான் இருக்கும். ஆனால் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்கும் முன் நன்கு தெரிந்தவர்கள் சபரி பீடம் என்னும் பகுதியை சென்று வணங்கி அங்கே தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி வழிபட்டு செல்வார்கள். சபரி பீடத்தில் இருப்பது ஒரு பெண் தெய்வம் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் யார் அந்த பெண் தெய்வம், அவருக்கு அந்த மலைக்கும் என்ன தொடர்பு என்று கேள்விப்பட்டால் உண்மையிலேயே ஆச்சரியம் அடைவீர்கள். அதிலும் சபரிமலை என்ற பெயரின் உள்ள சபரி என்னும் பெயரே ஒரு பெண்ணின் பெயர்தானாம். அப்படி இருக்கும்போது அங்கு பெண்கள் செல்ல பல தடைகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல கதைகள் சொல்லப்பட்டு வருகிறது. சபரிமலை என்ற பெயரின் உள்ள சபரி என்னும் பெயர் யார், அந்த மலைக்கே அவருடைய பெயர் சூட்டுவதற்கான காரணம்தான் என்ன? கேரளாவின் உள்ள நீலிமலை என்னும் மலையின் உச்சி பகுதியில் இருக்கிறது சபரிமலை. அங்குதான் சபரி பீடம் என்னும் பகுதியில் இருக்கிறது. இங்கு வீற்றிருப்பது ஒரு பெண் தெய்வம். இவருடைய பெயர் சபரி. இவருக்காக தான் இந்த மலைக்கே சபரிமலை என்று பெயர் வந்தது. பொதுவாக பக்தர்கள் தன் கடவுளை தேடி வந்து அருள் பெற்று செல்வார்கள். ஆனால் கடவுளோ வந்து பார்த்துவிட்டு போன தீவிர பக்தை தான் இந்த சபரி அம்மாள். இவர் மிகச்சிறந்த ராம பக்தை. ராம அவதாரத்தின் மகிமையை பற்றி நாம் எல்லோருக்குமே தெரியும். ராமபிரான் தனக்கே தானே 14 ஆண்டுகள் வனவாசம் என்ற தண்டனையை ஏற்றுக்கொண்டது இந்த தன்னுடைய தீவிர பக்தியை காட்டுக்குள் சென்று சந்திக்கதானா? ராமன் வசிஷ்டரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டதோடு விஸ்வாமித்திர முனிவருக்கு பல பணிவிடைகளை செய்து வந்தார். அதனால் காட்டில் வாழும் பல ரிஷிகளிடமும் ஆசீர்வாதம் பெற்றார். அவர்களையெல்லாம் விட ராமனின் மேல் தீவிர பக்தியும் பற்றும் கொண்டவர்தான் சபரி அம்மாள். என்றாவது ஒரு நாள் ராமனை சந்தித்து விடமாட்டோமா என்று எண்ணி வாழ்ந்து வந்தார். ராமன் இந்த வனத்துக்குள் தான் வனவாசம் இருக்கிறார் என்று தெரிந்ததும் அந்த மலையிலேயே தங்கி ராமனுக்காக காத்திருந்தார். வெறுமானே காத்திருந்ததோடு மட்டுமில்லாமல் காட்டில் கிடைக்கும் இலந்தை பழங்களை ராமனுக்கு கொடுப்பதற்காக சேகரித்து வந்தார். ஏனென்றால் இலந்தை பழங்களை காய்ந்த பின்பும் சுவைக்க முடியும். அதிலும் தான் பொறுக்கி எடுக்கும் பழங்களை கடித்து பார்த்து நன்கு இனிப்பான பழங்களை மட்டும் சேகரித்தாள். ராமனும் தன்னுடைய தீவிர பக்தியை காண கண்டுக்குள் தேடி வந்தார். சபரி அம்மாள் கொடுத்த பழங்களை வாங்கிய ராமர் அது எச்சில் செய்யப்பட்ட பழங்கள் என்று தெரிந்தும் கூட தம்முடைய பக்தியின் தீவிர பக்தியை கண்டு மெய் சிலிர்த்து அந்த பழங்களை ருசித்து சாப்பிட்டார். பின்பு சபரி அம்மனுக்கு முக்தியும் வழங்கினார். அதனால் அந்த மலைக்கு சபரி அம்மனின் பெயர் நிலை பெற்றது. சபரிமலைக்கு ஐயப்பனை காண வரும் பக்தர்கள் இந்த சபரி பீடத்துக்கு வந்து தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட்டு செல்கின்றனர். இதையும் விட முக்கியமான விஷயம் பக்தி. கபடம் இல்லாத பக்திக்குத்தான் ஐயப்பன் அருள்வான். ஐயப்ப விரதம் இருந்து வழிபட்டு அவனை சரணடைந்தால் வாழ்வின் சகல தருணங்களிலும் அவன் நம்மோடு இருந்து அருள் செய்வான். ஐயப்ப பக்தர்களின் நெஞ்சம் வாழும் இடம். ஆண்டுக்கு ஒரு முறையேனும் ஒரு மண்டல விரதம் இருந்து சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்ய கோடிக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கின்றனர். பலரும் கார்த்திகை முதல் நாள் மாலை அணிந்து விரதம் இருந்து சபரி ஐயப்பனை சென்று தரிசனம் செய்வது வழக்கமாக வைத்திருக்கின்றனர். அப்படி மாலை விட்டு விரதம் இருக்கும் பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய நியதிகள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சபரிமலைக்கு மாலை அணிய விரும்புபவர்கள் ஒரு மண்டலம் விரதம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு மண்டலம் என்றால் 41 நாட்கள் என்ற கணக்கும் உண்டு. தற்போது பல சாமி மார்கள் ஒரு மண்டல விரதத்தை கடைபிடிப்பதில்லை. மாலை அணிந்த மறுநாளே சபரி யாத்திரை புறப்பட்டு விடுகின்றனர். அவர்களின் பக்தியின் குறையில்லை. ஆனால் ஐயப்ப விரதத்தின் மகிமையை முழுமையாய் உணராமல் செய்யும் காரியம். ஒரு மண்டலமாவது விரதம் இருந்தால் ஐயன் உன் உள்ளத்தின் குடியேறி அடுத்து வரும் ஆண்டு முழுவதும் நம்மை காப்பான் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. எந்த மாலை அணிவது என்பது குறித்து பலருக்கும் சந்தேகம் இருக்கிறது. முத்திரை மாலையான 108 மணிகள் கொண்ட துளசி மணி மாலையை வாங்கி அணிவதே சிறப்பாகும். ஒவ்வொரு ஆண்டு புதிய மாலை அணிய வேண்டும் என்பதில்லை. ஒரு முறை விரதம் இருக்கும்போது அணிந்த மாலையையே மீண்டும் அணிவது விசேஷம். பழைய மாலையையோ புதிய மாலையோ அணிவதற்கு முன்பாக பசும்பாலில் அமிழ்த்தி வைக்க வேண்டும். இதன் மூலம் மாலையின் தோஷம் ஏதேனும் இருந்தால் விலகும் என்பதும் நம்பிக்கை. மாலை அணிவதென்றால் ஏதேனும் ஒரு கோயிலில் வைத்து சபரி யாத்திரைக்கு அழைத்துச் செல்லும் குருசாமி யாரோ அவர் திருக்கரங்களால் அணிந்து கொள்வதே சிறப்பாகும். குருசாமி ஊரில் இல்லை என்னும் பட்சத்தில் எந்த கோயிலின் மாலை போடுகிறோமோ அந்த கோயிலின் அர்ச்சகரை குருவாக ஏற்று அணிந்து கொள்ளலாம். வீட்டின் பூஜை செய்து தாயின் கரங்களால் மாலை அணிந்து கொள்வது மிகவும் விசேஷம். முழுவதும் ஐயப்பனின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். மாலை அணிந்த சக பக்தர்களை சாமி என்றே அழைக்க வேண்டும். அந்த காலத்தின் மாலை அணிந்தவர்கள் வீட்டு பெண்களோடு பேசும்போது மாளிகைப்புறத்து சாமி என்று அழைப்பார்கள். இன்றும் அந்த வழக்கம் குறைந்து வருகிறது. சிலர் கடன் வாங்கி வீட்டின் ஆடம்பரமாக பூஜை செய்வார்கள். அதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். எளிமையான பக்தியை ஐயப்பனுக்கு பிரியம் என்பதால் ஏதேனும் பழங்களை ஐயப்பனுக்கு பக்தியோடு சமர்ப்பித்து அதை ஐயப்ப சாமிகளுக்கு விநியோகம் செய்தல் கூட ஐயப்பன் மகிழ்வான். இவை அனைத்தும் விட முக்கியமான விஷயம் பக்தி. கபடம் இல்லாத பக்திக்குத்தான் ஐயப்பன் அருள்வான். ஐயப்பமிருந்து விரதம் இருந்து வழிபட்டு அவனை சரணடைந்தால் வாழ்வின் சகல தருணங்களிலும் அவன் நம்மோடு இருந்து அருள் செய்வான். சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் எல்லோரும் ஒன்று கூடும் இடம்தான் எருமேலி. இங்கு பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியனால் கட்டப்பட்ட தர்மசாஸ்தா கோயில் உள்ளது. அடுத்ததாக வாபர் கோயில். எருமேலியின் பேட்டை சாஸ்தா கோயிலின் எதிரில் ஐயப்பனின் முஸ்லிம் நண்பரான வாபரின் பள்ளிவாசல் உள்ளது. ஐயப்ப பக்தர்கள் வாபர் பள்ளிவாசலுக்கு சென்று வணங்கி அங்கு தரப்படும் விபூதி பிரசாதம் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக பேட்டை துள்ளல். ஐயப்ப எருமைத்தலை அரங்கி மகிஷியை கொன்ற தலம் இது. எருமைக்கொல்லி எனப்பட்ட இத்தலம் எருமேலி என மருவியது. இது மணிகண்டனை மகிஷினை வதம் செய்து அவள் உடல் மீது நர்த்தனம் செய்ததன் நினைவாக பக்தர்களால் நடத்தப்படும் ஒரு சடங்கு தான் பேட்டை துள்ளல் எனப்படுகிறது. அடுத்தது பேருத்தோடு. பெருவழி பாதையின் முதலில் வரும் இடம் பேருத்தோடு. இது ஒரு சிறிய ஆறு ஆகும். எருமேலியிலிருந்து சுமார் 2 மைல் கிழக்கே இருக்கிறது. பக்தர்கள் இந்த ஆற்றில் நீராடி சிறிது இளைப்பாறி சுவாமியை வழிபட்டு தங்கள் பயணத்தை தொடர்கின்றனர். காளையை கட்டிய மரம். காடு மலை ஏறி இறங்கி மேலும் சுமார் 6 மைல் நடந்து அழகிய வனத்தின் காளை கட்டி என்ற இடத்தை சென்றடையலாம். மகிஷியை கொன்றதன் மகன் மணிகண்டனை வாழ்த்துவதற்காக வந்த சிவன் தனது வாகனமான காளையை கட்டிய இடம் என்று கருதப்படுவதால் இப்பெயர் பெற்றது. இங்கே சிவாலயம் ஒன்றும் இருக்கிறது. காளைக்கட்டிலிருந்து கிழக்கே சுமார் 1.5 மைல் நடந்து அழுத நதிக்கரையை சென்றடையலாம். அழுத நதியின் மணிகண்டன் அன்பு மகிஷி மேல் பட்டதும் அவளோடு தீய குணம் மாறி நல்ல எண்ணம் வந்தது. அதனால் தன்னை மன்னிக்கும்படி வேண்டி மனம் விட்டு அழுதாள். அந்த தண்ணீர் தான் அழுதா நதியாகி பெருகி ஓடுகிறதாம். அழுதையாற்று நீரில் நீராடி ஒவ்வொருவரும் ஒரு சிறிய கல்லை எடுத்து கொள்ள வேண்டும். அங்கிருந்து சுமார் 2 மைல் நடந்து அழுதை என்ற குன்றில் ஏறினால் இஞ்சிப்பாறை கோட்டை என்னுமிடத்தில் அடையலாம். பின்னர் கல்லில் குன்று என்ற இடம் வருகிறது. மகிஷியை வதம் செய்ய ஐயப்பன் அவனது உடலை இங்கு புதைத்துவிட்டு கனமான கற்களை வைத்து சென்றாராம். தொட்டையை அடுத்து கரிமலை அடிவாரத்தை அடையலாம். இந்த மலையின் ஏறும்போது தங்கள் பிரம்மச்சாரிய விரதத்தின் சக்தியை உணரலாம். இதை விட கடினமான மலை உலகில் இல்லையே என்று எண்ணும் அளவுக்கு பெரும் ஏற்றத்தின் பக்தர்கள் ஏறுகிறார்கள். பெரிய யானை வட்டம். கரிமலையை கடந்து சமதள பகுதி வருகிறது. இவ்விடத்தை பெரிய யானை வட்டம் என்பார். யானைகள் அதிகமாக வசித்த பகுதி என்பதால் இப்பெயர் ஏற்பட்டது. இங்கே பம்பா நதி சிறு ஓடை போல பாய்கிறது. இங்கிருந்தபடியே மகர ஜோதியை தரிசிக்கலாம் என்பது விசேஷ தகவல். பம்பா நதி எருமேலியிலிருந்து பெரும் பாதை வழியாக நடந்து வரும் பக்தர்களுக்கு சலகாயம் வழியாக வரும் பக்தர்களும் பம்பா நதிக்கரையின் ஒன்று கூடுகின்றன. கங்கை போன்ற புண்ணியம் நதி பம்பா. இந்த நதிக்கரையின் தான் ராமர் தனது தந்தை தர்ப்பணம் செய்ததாக கூறுகின்றன. ஐயப்ப சத்யா தர்மசாஸ்தா மணிகண்டனாக பூவுலகில் அவதாரம் இடம் செய்த இடம் பம்பை ஆற்றின் கரை. அதனால் பக்தர்கள் இங்கு ஓர் இரவு தங்கி ஆற்றின் பம்பா விளக்கு ஏற்றி சுவாமியை வழிபடுகின்றனர். பின்னர் இருமுடியின் பின் முடியிலுள்ள சமையல் சாமான்களை கொண்டு சமைக்கின்றன. பம்பா கணபதி. பின்னர் பம்பாயாற்றின் கரையிலுள்ள பம்பா கணபதி, ராமர், அனுமன், சக்தி கோயில்களில் வழிபட்டு பந்தாள மன்னர் பரம்பரையின் வந்தவர்களுக்கு காணிக்கை செலுத்தி அவர்களிடம் விபூதி வாங்கி நெற்றியில் அணிந்து நீலிமலை ஏற துவங்கலாம். நீலிமலை இந்த மலையின் ஏறுவதும் கரிமலையில் ஏறுவது போல் மிகவும் கடினமாக இருக்கும். சபரி பீடம். நீலிமலையின் உச்சியில் சபரி பீடம் உள்ளது. இந்த பீடம் உள்ள பகுதியில் தான் சபரிமலை என்ற பெயர் தோன்ற காரணமான சபரி அன்னை வசித்தாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.